Sixth standard first டேர்மில் தமிழில் இயல் ஒன்றில் மொத்தம் அஞ்சு பாடங்கள் இருக்குது. என்னென்ன பாடம்னு பார்த்துடலாம். இன்பத்தமிழ், தமிழ் கும்மி, வளர்த்தமிழ், கனவு பலித்தது, தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். இதில் இன்பத்தமிழ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இயல் ஒன்று தமிழ் தேனில் முதல்ல வர்றது கவிதை பேழை, இன்பத்தமிழ். இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கவிதை பேழை இயல் ஒன்றில் இன்பத்தமிழில் நுழையும் முன் பகுதி. எந்த ஒரு பாடம் படித்தாலும் நுழையும் முன் பகுதியை பார்த்துடலாம். ஏன்னா அந்த பாடத்தில் இருக்கிற பொருளை நுழையும் முன் பகுதியில் கொடுத்துருப்பாங்க. அந்த நுழையும் முன் பகுதியை நம்ம வந்து படிச்சிட்டோம், புரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த பாடத்தை புரிஞ்சுக்கிறது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இலக்கியங்கள் நிறைய மொழிகள் எழுதுவாங்க. தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி, உருது, மலையாளம் இந்த மாதிரி நிறைய மொழிகள் எழுதுவாங்க. இருந்தாலும் நம்மளுடைய தாய்மொழியாகிய தமிழை இலக்கியங்கள் அதிகமாக போற்றுது. எத்தனை மொழிகள் இருந்தாலுமே தமிழுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. தமிழ் வணக்கம் இப்பெல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. Good morning, good afternoon, good night, good evening அந்த மாதிரி சொல்கிறத விட ஒரே ஒரு வார்த்தையில் வணக்கம் சார், வணக்கம் மேடம், வணக்கம் அம்மா, வணக்கம் அப்பா இப்படி சொல்கிறாங்கல்ல, அந்த ஒரு வார்த்தையிலேயே எல்லா அன்பும் அடங்கிடுது. பாரதிதாசன் தமிழை பலவாறாக போற்றுறாரு. என்னென்ன சொல்கிறார் அப்படின்னா, கண்ணே மணியே அப்படின்னு ஒரு குழந்தைய கொஞ்சுற மாதிரி தமிழை வந்து கொஞ்சுறாரு. யார் கொஞ்சுறது? பாரதிதாசன் கொஞ்சுறாரு. அதே மாதிரி தான் அவருடைய செந்தமிழுக்கு பெயர்கள் பல சூட்டி மகிழ்வதை நம்ம பார்க்குறோம். அதாவது பல பெயர்கள் தமிழ் பெயர்கள் மூலமாக அவருடைய இலக்கியங்களாக இருக்கட்டும், கவிதையாக இருக்கட்டும், உரைநடையாக இருக்கட்டும், தமிழுக்கு அந்த அளவுக்கு அவர் வந்து இம்பார்ட்டன்ஸு கொடுத்துருக்காரு. இது வரைக்கும் நுழையும் முன் பகுதியை பார்த்துருக்கோம். இப்போது இந்த பாடலை ஒரு முறை படிச்சுட்டு அந்த பாடலுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். தமிழுக்கு அமுதென்ற பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நேர். தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழெங்கள் வாழ்வுக்கு நிரூபித்த ஓர். தமிழெங்கள் இளமைக்குப் பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன், தமிழெங்கள் அறிவுக்கு தோல், இன்பத் தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். இது வந்து பாரதிதாசன் எழுதியிருக்காரு. இதோட விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு அமுது அப்படின்ற பேர் உண்டு. எப்படி வந்து அமுதமானது சுவையாக இருக்கோ, இனிப்பாக இருக்கோ, அந்த மாதிரி எங்களுடைய தமிழும் எங்களுக்கு உயிர் போன்றது, இனிமையானது அப்படின்னு சொல்கிறாரு. தமிழுக்கு நிலவென்று பேர், இன்பத் தமிழெங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நேர். தமிழுக்கு நிலவு அப்படின்ற இன்னொரு பேரும் உண்டு. எப்படி வந்து நிலவானது ஒளிச்ச வெளிச்சத்தை நம்மளுக்கு கொடுக்குதோ, அந்த மாதிரி எங்களுடைய தமிழானது எங்களுடைய சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது. நம்மளுடைய சமூகம் வளர்ச்சி அடையணுன்னா தண்ணீர் தேவை இல்லையா? வயல்வெளியாக இருக்கட்டும், நிலம் இருக்கட்டும், நம்மளுடைய உயிர் வாழ்வதற்கும் நீர் தேவை. அதனால் தமிழானது எப்படி வந்து சம எங்களுடைய தமிழ் வளர்ச்சிக்கு சமூகத்துடைய விளைவுக்கு நீரை போன்றது. தமிழுக்கு மனமென்று பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிரூபித்த ஊர். தமிழுக்கு மனம் அப்படின்ற ஒரு பேரும் உண்டு. அது எங்களுடைய வாழ்க்கைக்காக உருவாக்கப்பட்ட ஊர். எங்களுடைய வாழ்க்கை சுகமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஊர் அப்படின்னு சொல்கிறார். தமிழ் எங்கள் இளமைக்கு பால், இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் வந்து எங்களோட எங்களுடைய இளமைக்கு காரணமான பால் போன்றது. இளமையை விரும்பாதவங்க யாராவது இருப்பாங்களா? அதே மாதிரி பாலை விரும்பாதவங்க இருப்பாங்களா? எப்படி வந்து எங்களுடைய இளமைக்கு பால் போன்றதோ, அதே மாதிரி தான் நல்ல புகழ்மிக்க புலவர்களுக்கு எது வேல், கூர்மையான வேல் போன்றது அவர்களுடைய வார்த்தைகளையும் அவர்களுடைய சொற்களும். தமிழெங்கள் உயர்வுக்கு வான், இன்பத் தமிழெங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேல். தமிழ் எங்களுடைய உயர்வுக்கு எல்லையாகிய வானம் போன்றது. ஒ ஒருத்தர் வந்து உயரணும் அப்படின்னா அவங்களுடைய உயர்வுக்கு என்ன கடைசி வானம்தான் இல்லையா? வானம் போல் உயர்ந்திருக்கணும், வானம் போல் வசதியாக இருக்கணும், வானம் போல் புகழ்மிக்க இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இன்பத் தமிழ் எங்களுக்கு அசதி, எங்களுக்கு எப்பெல்லாம் வந்து டயர்டாக இருக்கோ, சோர்வாக இருக்கோ, அப்போல்லாம் எங்களுக்கு வந்து பாடக்கூடிய இனிமையான தேன் போன்றது, கேட்கக்கூடிய தேன் போன்றது, பாடக்கூடிய தேன் போன்றது.
தமிழெங்கள் அறிவுக்கு தோல், இன்பத் தமிழெங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாள். தமிழ் எங்களுடைய அறிவுக்கு தோல் மாதிரி, அதே தமிழ் எங்களுடைய கவிதைக்கு வைரத்தின் வாள் போன்றது. வைரம் பட்டை தீட்ட தீட்ட எப்படி ஜொலிக்குதோ அந்த மாதிரி எங்களுடைய கவிதைகளும் எங்களுடைய தமிழும் ஜொலிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும் பொருளும் பார்த்துடலாம். நிருமித்த அப்படின்னா உருவாக்குன, சமூகம் அப்படிங்கிறது மக்கள் குழு, விளைவு அப்படிங்கிறது வளர்ச்சி, அசதி அப்படிங்கிறது சோர்வு. பாடலுடைய பொருளை பார்த்துடலாம். தமிழுக்கு அமுது என்று பேர். இன்பம் தருகின்ற அந்த தமிழ் எங்களுடைய உயிருக்கு இணையானது. என்ன சொல்கிறாரு பாரதிதாசன்? தமிழுக்கு அமுது அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. அமுது எப்படிப்பட்டது? இனிப்பாக இருக்கும், சுவை மிக்கது அமுதம். அந்த அமுதத்துக்கு இணையாக எங்களுடைய தமிழ் இருக்குது. அப்போது தமிழ் அப்படிங்கிறது எவ்வளோ சுவையானது அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்கிறாரு. தமிழுக்கு நிலவு அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. நிலவானது எப்படி நம்மளுக்கு ஒளியை கொடுக்குதோ அந்த மாதிரி தமிழானது எங்களுடைய சமூக வளர்ச்சிக்கு தேவையான நீர் போன்றது. நீர் இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது, ஒளி இல்லாமல் நம்மளால் வாழ முடியாது. அந்த மாதிரி தமிழானது மிக சிறந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. தமிழுக்கு மனம் அப்படின்ற ஒரு பேர் உண்டு. அது எங்களுடைய வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊர். தமிழுக்கு மனம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அந்த தமிழ் தான் எங்களுடைய வாழ்க்கைக்காக உருவாக்கப்பட்ட ஊர் அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ் எங்கள் இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ்மிக்க புலவர்களுக்கு கூர்மையான வேல் போன்ற கருவி. தமிழ் வந்து எங்களுடைய இளமைக்கு பால், பால் விரும்பாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்கல்ல. காரணமான இளமையும் விரும்பாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போது தமிழானது எங்களுடைய இளமைக்கு காரணமான பால் போன்றது. நல்ல புகழ்மிக்க புலவர்களுக்கு எது? வேலு. கூர்மையான அவர்களுடைய பேனா முனை தான் வேலு. வேல் எடுத்து அவங்க போர் பண்ண போகிறதில்ல, இருந்தாலுமே வேலுக்கு நிகராக அவங்களுடைய தமிழ் சொற்களும் தமிழ் வார்த்தைகளும் இடம்பெறும். அதனால தான் பாரதிதாசன் வந்து இவங்களுடைய தமிழானது கூர்மையான வேலுக்கு கருவியாக சொல்கிறாரு. தமிழ் எங்கள் உயர்வுக்கு எல்லாகிய வானம் போன்றது. இன்பத்தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிரச் செய்கின்ற தேன் போன்றது. அதாவது தமிழ் எங்கள் ஒரு உயர உயர பறக்கணும் அப்படின்னா எவ்வளோ தூரம் பறக்க முடியும்? வானம் வரைக்கும், பூமி வரைக்கும் சொல்கிறோம்ல. அப்போ பூமியிலேருந்து வானம் வரைக்கும் போக முடியும். எங்களுடைய எல்லையே வானம்தான். அப்போ எங்களுடைய தமிழானது எங்களுடைய சோர்வை நீக்கி ஒளிரச் செய்கின்ற தேன் போன்றது. நாங்கள் எவ்வளோதான் வந்து டயர்டாக இருந்தாலும் அந்த சோர்வை நீக்கி எங்களுக்கு ஒரு இன்பத்தை தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாரு. தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது. தமிழெங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் ஆகும். தமிழ் எங்கள் அறிவுக்கு எதை போன்றது? துணை கொடுக்கிற தோல் மாதிரி. அதே மாதிரி தமிழானது எங்களுடைய கவிதைக்கு அதாவது வைரம் பட்டை தீட்ட தீட்ட ஜொலிக்குமா, அந்த மாதிரி புகழ்மிக்க வாள் போன்றது எங்களுடைய தமிழ் அப்படின்னு சொல்கிறாரு. பாடலுடைய பொருளை பார்த்துட்டோம். நூல்வெளியை பார்த்துடலாம். இந்த பாடலை தமிழ்த்தேன் அப்படிங்கிற பாடல் எழுதுனது பாரதிதாசன். இந்த மாதிரி கூட கேட்பாங்க, தமிழ் தான் தேன் அப்படிங்கிற பாடல் எழுதுனது யாருன்னு கேட்பாங்க. பாரதியார், பாரதிதாசன், பெருஞ்சித்திரனார், புரட்சிக்கவி இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. இதில் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது சுப்புரத்தினம் தான் எழுதியிருக்காரு. இந்த பாரதிதாசனுடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டாலும் சுப்புரத்தினம். தமிழ்த்தேன் அப்படின்ற பாடல் எழுதுனது யார் அப்படின்னு கேட்டாலுமே பாரதிதாசன். பாரதியாருடைய கவிதைகள் மேலே இவருக்கு பற்று, அதனால் பாரதியாருடைய ஃபாலோவராக இவர் இருக்கார். அவருடைய பாடல்களை விரும்பி கேட்பார். அவர் எங்கெல்லாம் வந்து மீட்டிங் போடுறாரோ அங்கே எல்லாமே கூட இவர் போவார். அவருடைக்கு அவர் மேல் இருந்த பக்தியின் காரணமாக இவர் வந்து தன்னோட பேரை பாரதிதாசன் அப்படின்னு மாற்றிக்கிட்டார். தன்னுடைய கவிதைகளில் இவர் என்னெல்லாம் எழுதுறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு இந்த மாதிரியான புரட்சிகரமான மூல கருத்துக்களை எடுத்து தான் இவர் வந்து தன்னுடைய நூல்களில் இவர் எழுதுவார். இவருக்கு என்னெல்லாம் சிறப்பு பெயர்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது புரட்சிக்கவி அப்படின்னு போற்றப்படுவார் பாரதிதாசன். அதே மாதிரி பாரதிதாசனுக்கு இன்னொரு பேர் உண்டு, பாவேந்தர். இந்த பாடல், இந்த தமிழ்த்தேன் அப்படிங்கிற பாடல் எதிலிருந்து நமக்கு எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்க்கும் பொழுது பாரதிதாசனுடைய கவிதைகள் அப்படின்ற நூலிலிருந்து தான் தமிழ் தலைப்பின் கீழே நமக்கு கிடச்சிருக்கு. இது வரைக்கும் நூல் வெளியை நம்ம பார்த்துருக்கோம்.
இயல் ஒன்றில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்மில் கவிதை பிழையில் இன்பத்தமிழ் பாடத்தில் இன்றைக்கி நம்ம பார்த்தது நுழைவு முன் பகுதியை பார்த்துட்டோம், பாடல் பார்த்தோம், சொல்லும் பொருளும் பார்த்தோம், பாடலுக்கான விளக்கம் பார்த்தோம், நூலாசிரியர் யார் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம்.